சுட்டரிக்கும் வெயில்ல இருந்து தப்பிக்கிறது எப்படி? தமிழ்நாட்டுல வர்ற நாட்கள்ல வெயிலோட தாக்கம் இன்னும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கு. மேலும் தமிழ்நாட்டுல சில பகுதிகளில் வெப்ப அலைகளின் தாக்கம் ஏற்படணும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சில அறிவுரைகளை வழங்கியிருக்கு. அதை இப்ப பார்க்கலாம். பொதுமக்கள் வெளியில செல்லும் பொழுதும் வீட்டுல இருக்கிற பொழுதும் தேவையான அளவு குடிநீரை பருகணும். அடிக்கடி தண்ணி குடிக்கிறதால வியர்வை மூலமா வெளியேற நீர் இழப்பு தவிர்க்கப்படணும் சொல்லப்படுது. சாலையோர வியாபாரிகள், கட்டுமான தொழிலாளர்கள், மகாத்மா காந்தி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள், சுரங்க தொழிலாளர்கள், பேருந்து நடத்துனர், ஓட்டுநர் மற்றும் பயணிகள், விவசாயிகள், இணையதளம் வாயிலாக உணவு மற்றும் வீட்டு தேவைப் பொருட்கள் விநியோகிப்பவர்கள், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு பணியாளர்கள், குறிப்பாக போக்குவரத்து காவலர்கள் ஆகியோரும் மிக கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. குழந்தைகள், குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயது முதிர்ந்தோர் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் ஆகியோரும் மிக கவனமுடன் வெயிலில் செல்லக்கூடாது. அடிக்கடி வேலை நிமித்தமாக வெயிலில் செல்லும் நபர்கள், திறந்த வெளியில் வேலை செய்பவர்கள் போதிய அளவுக்கு குடிநீரை பருக வேண்டும். ஓ ஆர் எஸ் எனப்படும் உப்பு சர்க்கரை கரைசலை பருகுவது நலம். ஏனெனில் இத்திரவம் அதிகப்படியான வியர்வையினால் ஏற்படும் தாது உப்பு இழப்பினை சமன்படுத்த சோடியம், பொட்டாசியம் போன்ற தாது உப்புகளை உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைத்துள்ள அளவின்படி கொண்டுள்ளது. அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நலவாழ்வு மையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் ஓ ஆர் எஸ் உப்பு சர்க்கரை கரைசல் பொதுமக்களுக்கு வழங்கப்படும். ஓ ஆர் எஸ் கார்னரில் வழங்கப்படும் உப்பு சர்க்கரை கரைசலை பருகி தங்களை வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.